ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம களக்காடு தலையணைக்கு தாங்க போக போகிறோம். திருநெல்வேலியிலேருந்து நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் களக்காடு தலையணை அமைஞ்சிருக்கு. களக்காடு மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற பசுமையான ஊர். களக்காட்டுலேருந்து தலையணை நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. களக்காட்டுலேருந்து தலையணைக்கு போகிறதுக்குன்னு தனியாக பஸ் வசதி எதுவுமே கிடையாது. அதாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எதுவுமே கிடையாது. நம்ம ஓன் வெஹிக்கிளில் தான் போகணும். இது forest area அப்படிங்கிறதால ஒம்போதரைலேருந்து மூணு மணி வரைக்கும் மட்டும்தான் இந்த தலையணை பகுதிக்கு செல்றதுக்கு அனுமதி வழங்குறாங்க. முக்கியமாக மழை காலத்தில் மக்களை வந்து உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. மழை காலத்தில் பார்த்திங்கன்னா எப்போ காட்டாற்று வெள்ளம் வரும்னே சொல்ல முடியாது, திடீர்னு வெள்ளம் வரும். அதனால் ரெய்னி சீசனில் மக்களை வந்து உள்ளே குளிக்கிறதுக்கு அனுமதிக்கவே மாட்டாங்க. இப்போ நம்ம களக்காடு அவுட்டருக்கு வந்துட்டோம். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக மரங்கள் அதிகமாக இருக்குது. தென்னை மரம், பனை மரம், வாழை மரம், காட்டு மரங்கள் நிறைய நிற்குது. இதில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் பார்த்தீங்கன்னா மர அணில், குரங்கு, செந்நாய், ஓநாய், காட்டு மாடு, மிளா, யானை, புலி இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. களக்காடு மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரமாக இருக்கிறதால செழிப்பான பகுதியாக இருக்குது. இங்கே வாழை அதிகமாக பயிரிடுதாங்க. தென்னந்தோப்பும் அதிகமாக இருக்குது. பனைமரமும் அங்கங்கே இருக்குது. பனைமரத்தில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் காட்டு கொடிகள் படர்ந்திருக்கு. களக்காடு மலைப்பகுதிக்குள்ள நிறைய மாமரங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு பசங்க மாங்காய் சாப்பிட்டுக்கிட்டே போகிறாங்க.
களக்காட்டிலிருந்து தலையணைக்கு போகிற ரோடு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அங்கங்கே மேடும் பள்ளமாக தான் இருக்குது. இதில் கூட பெரிய பள்ளம் இருக்குது. போகிற வழியில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை இருக்குது. கடைக்கு மேலே ஒரு குரங்கு உட்காந்துருக்கு. இதில் டீ, காஃபி, ஸ்நாக்ஸ், ஐஸ்கிரீம்லாம் வச்சுருக்காங்க. இந்த கடையை தாண்டி போனீங்கன்னா ரோடு ரொம்பவும் மோசமாக இருக்குது. தலையணை பகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேக்ஸ் எதுவுமே கொண்டு போகக்கூடாது. அதே மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எதுவுமே நீங்கள் கொண்டு போகக்கூடாது. எல்லாமே செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. அதே மாதிரி குளிக்கிறதுக்கு சோப்பு, ஷாம்பு, ஆயில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. துணியும் துவைக்கக்கூடாது. அதே மாதிரி சாப்பாடு ஏதாவது பார்சல் பண்ணி கொண்டு போகிறதுக்கு நீங்கள் பிளாஸ்டிக் கவர்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணி கொண்டு போகாதீங்க. பாத்திரத்தில் வச்சு கொண்டு போங்க. எல்லாமே செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. பிளாஸ்டிக் கவர்ஸ் எதுவுமே கொண்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வெஹிக்கிளையுமே செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. இதில் ரைட் சைடு தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும். பைக்குக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயும், காருக்கு ஐம்பது ரூபாயும், பஸ்ஸுக்கு நூறு ரூபாயும் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த போர்டில் நீங்கள் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இதில் எழுதியிருக்காங்க. பிளாஸ்டிக் பேக் யூஸ் பண்ணக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் எழுதியிருக்காங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க உங்கள் வெஹிக்கிளை ஃபுல்லாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. நீங்கள் பைக்கில் போனாலும் சரி, கார், பஸ்ஸு இந்த மாதிரி வெஹிக்கிளில் போனாலும் சரி, முன்னாடியிலேருந்து பின்னாடி வரைக்கும் ஃபுல்லாக செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க. பிளாஸ்டிக் பேக்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு பார்ப்பாங்க. நீங்கள் சாதாரணமாக பேகு கொண்டு போனாலும் உள்ள சோப்பு, ஷாம்பு ஏதாவது வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. தலையணை அருவி உள்ளே போகிறதுக்கு பெரியவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு நாற்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு இருபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அஞ்சு வயசுக்கும் குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு டிக்கெட் சார்ஜ் பண்ணுறதில்ல. தலையணை பகுதிக்கு பக்கத்தில் சமையல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் எதுவுமே அங்கே கொண்டு போகக்கூடாது. இது காட்டு பகுதிங்கிறதால சீக்கிரமாகவே தீ பற்றிக்கிடும். அதனால தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே உள்ளே கொண்டு போகிறதுக்கு அனுமதி வழங்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரோட்டு பக்கம் தென்னை மரம், பனை மரம், வாழை மரம்லாம் இருந்தது. இனிமேல் ஃபுல்லாகவே காட்டு மரங்கள் தான் அதிகமாக இருக்கும். பேர் தெரியாத மரங்கள் தான் நிறைய நிற்குது.
ரோடு தான் ரொம்பவும் மோசமாக இருக்குது. காட்டு பகுதிகளெல்லாம் இந்த மாதிரி தான் ரோடு இருக்கும். இப்போ இந்த வழி பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரியுது. இதில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த வழியை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து காட்டு பகுதிக்கு போகிற வழி. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தலையணைக்கு போகிற வழி இருக்குது. இதில் ஸ்ட்ரைட்டாக போகலாம். இதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து தங்குறதுக்காக சின்ன வீடு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நாம் போக போக உயரம் அதிகமான மரங்கள் நிறைய இருக்குது. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் உயர உயரமான மரங்களாக இருக்குது. அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம தலையணைக்கு ரொம்பவே பக்கத்தில் வந்தாச்சு. இதில் தான் பார்க்கிங் ஏரியா இருக்குது. நீங்கள் கார், பைக், பஸ்ஸு எதில் வந்திருந்தாலுமே இதில் பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா தலையணை வந்துடும். இப்போ நம்ம காட்டு பகுதிக்குள்ளே இருக்கிறதால பூச்சிகள் சத்தம் அதிகமாக கேட்டுது. அருவி இருக்கிற பகுதிகளெல்லாம் குரங்குகளும் நிறையா இருக்கும். குற்றாலம், பாபநாசம்லாம் குரங்குகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி இங்கே களக்காடு தலையணையிலையும் குரங்குகள் நிறைய இருக்குது. தலையணைக்கு போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக சிறுவர் பூங்கா அமைச்சிருக்காங்க. இதில் சறுக்கு மரம், ஊஞ்சல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சின்ன சின்ன குடில்களும் அமைச்சிருக்காங்க. இந்த குடில்களுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா மரத்திலேயே பெஞ்ச் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதில் நம்ம சாப்பாடு ஏதாவது எடுத்துகிட்டு வந்தோம்னா இதில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேமிலியாக மொத்தமாக வந்தீங்கன்னா இதில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா பெரிய தவளை இருக்க மாதிரி, அதே மாதிரி ஒரு பெரிய மலைப்பாம்பு இருக்கிற மாதிரிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த மலைப்பாம்பு பார்த்தீங்கன்னா இந்த மரத்துக்கிட்ட இருக்கும்போது உண்மையான மலைப்பாம்பு மாதிரியே இருந்தது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஒரு ஆமை இருக்கிற மாதிரியும் செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ இந்த பூங்காவை தாண்டி வெளியில போகலாம். இதுல லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக ட்ரெஸ் மாத்துறதுக்குன்னு ரூம்ஸ் எல்லாம் இருக்குது.
இப்போ மணி பதினோரு மணி இருக்கும். நாங்கள் சண்டே தான் போயிருந்தோம். பொதுவாகவே சாட்டர்டே சண்டேல தலையணையில் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வீக்கெண்ட் டேஸ் தவிர மற்ற நாட்களில் தலையணைக்கு போனீங்கன்னா ஃப்ரீயாக குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வர்ற தண்ணி இங்கே காட்டாறு மாதிரி ஓடுது. இதில் ஒரு சின்ன falls மாதிரி விழுது. அதில் நின்றும் நீங்கள் குளிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஆறு மாதிரி ஓடுற இடத்துல இருந்தும் குளிக்கலாம். இதில் சின்ன சின்ன பாறைகள்லாம் இருக்குது. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சில்லுன்னு இருக்குது. நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணியை வச்சுட்டு எடுத்தோம்னா எப்படி கூலாக இருக்கும், அதே மாதிரி ரொம்பவே கூலிங்காக இருக்குது. தண்ணியும் ரொம்பவே பார்க்குறது கிளியராக இருக்க மாதிரி இருக்குது. தண்ணியை மேலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே அடியில் இருக்கிற மண் பாறைகள் எல்லாமே க்ளீனாக தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மூங்கில் பாலம் இருக்குது, தொங்கு பாலம் மாதிரி தான். இப்போ இது வந்து டேமேஜ் ஆகி இருக்குது. போன வருஷம் வந்தால் காட்டாற்று வெள்ளத்தில் இது டேமேஜ் ஆகிட்டு அதனால் மக்கள் யாரையுமே இங்கே போகிறதுக்கு இப்போ அலோவ் பண்ணுறதில்ல. தலையணை பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு ரொம்பவே பாதுகாப்பான இடம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பாதுகாப்பாக நின்று குளிக்கலாம். மழை காலங்களில் மட்டும்தான் மக்களை குளிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. வருஷம் முழுக்க தண்ணி இந்த மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். மழை காலத்தில் மட்டும் வெள்ளப்பெருக்கு திடீர்னு வரும் அப்படிங்கிறதால மக்கள் வந்து குளிக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுறதில்ல. நீங்கள் திருநெல்வேலியில் இருந்தீங்கன்னா இல்லைன்னா திருநெல்வேலிக்கு வந்திருந்தீங்கன்னா களக்காடு தலையணைக்கு போய் ஒரு நாள் ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.